வணக்கம் குழந்தைகளா, இது 4ஆம் வகுப்பு தமிழ் பாடம் 26 உறவுமுறை கடிதம் லெசனோட புத்தக பயிற்சியும் வினா விடையும் தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே உறவுமுறை கடிதம் லெசன் வாசித்து விளக்கங்கள் கொடுத்து அதுக்கான புத்தக பயிற்சியும் முடித்து வச்சுருப்பேன். இந்த வீடியோ உங்கள் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக, அதாவது உங்கள் பரீட்சைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கவும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணவும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நான் ஆல்ரெடி பாடம் வாசித்த வீடியோவோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பாடம் வாசிப்பில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் எல்லா தமிழ் லெசனோட புத்தக பயிற்சி வினா விடையும் பாடம் வாசித்தல்லேருந்து புத்தக பயிற்சி வினா விடையை வீடியோவாக வெளியிடுறது வரைக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கிற எல்லா வீடியோவும் நீங்கள் என்னோட சேனலில் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? நற்பண்பு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் பண்பு, நற்பண்பு. பின்வருவனவற்றுள் எது உள்ளரங்க விளையாட்டு இல்லை? கபடி. பாரம்பரியம் இச்சொல்லுக்குரிய பொருளை தராத சொல் அண்மை காலம். வினாக்களுக்கு விடையளிக்க. கேள்வி 1. தமிழக பாரம்பரிய விளையாட்டுக்கள் யாவை? விடை: பாண்டியாட்டம், கபடி, தாயம், ஐந்தாங்கல், பல்லாங்குழி ஆகியவை தமிழக பாரம்பரிய விளையாட்டுக்கள் ஆகும். கேள்வி 2. உள்ளரங்க விளையாட்டுகளின் பெயர்களை எழுதுக. விடை: தாயம், ஐந்தாங்கல், பல்லாங்குழி ஆகியவை உள்ளரங்க விளையாட்டுகள் ஆகும். கேள்வி 3. கடிதத்தில் இடம்பெற்றுள்ள பழமொழியின் பொருள் யாது? விடை: கரும்பு தின்ன கூலியா? நாம் விரும்பியதை செய்வதற்கு நமக்கு யாரும் கூலி கொடுக்க வேண்டியதில்லை. நாமாகவே அச்செயலை சிறப்பாக செய்வோம். அடுத்து பாருங்க, கூடுதல் வினாக்கள் தான் கொடுத்துருக்கேன். கூடுதல் வினாக்களும் தாராளமாக நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா பரீட்சையில் இந்த வினாக்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வினாக்களுக்கு விடையளிக்க. குறள் செல்வி இளவேனிலுக்கு எழுதிய கடிதத்தில் எதை பற்றி எழுதினாள்? குறள் செல்வியின் பள்ளியில் நடைபெற்ற பாரம்பரிய விளையாட்டு விழா பற்றியும் அவளுடைய அனுபவங்களை பற்றியும் தன் தோழியிடம் பகிர்ந்து கொள்வதற்காக கடிதம் எழுதினாள். கேள்வி 2. உள் விளையாட்டு வெளி விளையாட்டுகளாக கடிதத்தில் குறிப்பிடப்பட்டவை யாவை? விடை: உள் விளையாட்டுகள் தாயம், ஐந்தாங்கல், பல்லாங்குழி. வெளி விளையாட்டுகள் பாண்டியாட்டம், கபடி.
பாருங்க, அடுத்த வினா பாருங்க. பல்லாங்குழி தாயம் விளக்குக. விடை: பல்லாங்குழி. பல்லாங்குழி சிந்தனையை சிதறாமல் வளர்க்கும் ஆற்றல் மிகு விளையாட்டு. இருப்பவர்களிடமிருந்து எடுத்து இல்லாதவர்களுக்கு கொடுக்கும் நற்பண்பை உணர்த்தும். தாயம். இவ்விளையாட்டின் மூலம் வாழ்வின் ஏற்றத்திற்கான நல்ல வழிகளையும் இரக்கத்திற்கான தீய வழிகளையும் அறியலாம். வாழ்வின் அவசியமான ஒழுக்கத்தை அறிந்து கொள்ளும் சரியான விளையாட்டு இது. வாழ்க்கை என்றால் ஏற்றமும் இருக்கும் இரக்கமும் இருக்கும் என்பதே இவ்விளையாட்டின் நோக்கம். இதில் இந்த ரெண்டு பாயிண்டில் உங்களுக்கு வந்து எந்த பாயிண்ட் ஈஸியாக இருக்கோ அதவே எழுதுங்க. ஏற்றமும் இருக்கும் இரக்கமும் இருக்கும் அப்படின்றதையும் எழுதி சிம்பிளாக கூட நீங்கள் முடிச்சிடலாம். ஓகே குட்டீஸ், அடுத்ததுக்கு போகலாம். மொழியோடு விளையாடு. உங்களுக்கு பிடித்த விளையாட்டுகளை கட்டத்தில் கண்டறிந்து எழுதுக. கட்டத்தில் கண்டறிந்து நான் மார்க்கும் பண்ணியிருக்கேன். உங்களுக்காக 10 விளையாட்டுகளை நான் லைனப்பும் பண்ணியிருக்கேன் சைடில். நீங்கள் அழகாக புத்தக பயிற்சியில் எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். கிளித்தட்டு, பம்பரம், பல்லாங்குழி, சடுகுடு, அம்மானை, தாயம், ஆடுபுலி, கோழி, ஐந்தாங்கல், கிட்டிப்புல். அடுத்து பாருங்க, உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அங்கே ஒரு பெரிய உரைப்பகுதி கொடுத்துருப்பாங்க, அதை வாசித்து அது கீழே இருக்க வினாக்களுக்கு விடையளிக்கணும். நான் வினாக்களுக்கு விடையளிச்சிருக்கேன், நீங்கள் எடுத்து எழுதிக்கிட்டீங்கன்னா போதும். ஓர் இனத்தின் பண்பாடு வரலாற்றில் குறிப்பிடப்படுவன யாவை? ஓர் இனத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடப்படுவன யாவை? விடை: விளையாட்டும் பொழுதுபோக்கும் ஓரினத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடப்படுபவன யாகும். விளையாட்டும் பொழுதுபோக்கும் ஓரினத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடப்படுவனவாகும். ஏறு தழுவுதல் என்றால் என்ன? விடை: காளைகளை அடக்கும் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் எனப்படும். மூன்றாவது கேள்வி பாருங்க, உரைப்பகுதியில் இடம்பெற்றுள்ள எதிர் சொற்களை எழுதுக. இளையவர், முதியவர். ஏறு தழுவுதல் எந்த நிலத்துடன் தொடர்புடையது? ஏறு தழுவுதல் முல்லை நிலத்துடன் தொடர்புடையது. நிரப்புக. ஏறு தழுவுதல் என்பது டேஷ் விளையாட்டு, வெளியரங்க விளையாட்டு. அடுத்து பாருங்க, கூடுதல் வினாக்கள்ல நான் நிரப்புகவும் கொடுத்துருக்கேன், இதையும் படிச்சுக்கோங்க. ஒன் வேர்ட் எப்போவுமே நீங்கள் வந்து தமிழ் ரொம்ப பிழை வருது, எழுத்து பிழை, சொற்பிழை வருதுன்னா நீங்கள் வந்து ஒன் வேர்டுக்கான ஆன்சர்ஸை தெளிவாக படிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள்லேயே நீங்கள் நிறைய மதிப்பெண் எடுக்கலாம். நிரப்புக. பள்ளியில் பாரம்பரிய விளையாட்டு விழா நடைபெற்றது. பாடலோடு ஆடும் ஆட்டம் கபடி ஆட்டம். சிந்தனையை சிதறாமல் வளர்க்கும் ஆற்றல் மிகு விளையாட்டுகள் பல்லாங்குழி, கல்லாட்டம் மற்றும் ஐந்தாங்கல். வாழ்விற்கு அவசியமான நற்பண்பு ஒழுக்கம்.
பாரம்பரிய விளையாட்டுகள் பெருமையின் அடையாளம் மட்டுமன்று நன்மையின் விளைநிலமும் ஆகும். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக புத்தக பயிற்சி நீங்கள் முடிக்காதவங்க முடிக்கிறதுக்கும் நீங்கள் பரீட்சைக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும். பாடம் வாசித்தல் வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதையும் அந்த வீடியோவும் நீங்கள் தாராளமாக பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு தாராளமாக இந்த சேனலில் இருக்க எல்லா கண்டென்ட்டும் உங்கள் தமிழ் பாடத்துக்கு உதவியாக இருக்கும்.